குருவே சரணம். குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இன்றைய வெள்ளிக்கிழமை வார வழிபாட்டு நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற நிகழ்விலே மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அருளிய திருமங்கையாழ்வார் சருக்கத்தினை கண்டு வந்தோம். அதன் தொடர்ச்சியினை இப்போது காண உள்ளோம். திருமங்கையாழ்வார் கள்வனாக இருந்து செல்வத்திலே நிரம்பி வழியக்கூடிய செல்வந்தர்களிடம் சென்று களவாடி அவர்களது பொருள்களை எல்லாம் கவர்ந்து வந்து திருமால் அடியார்களுக்கும் திருமண் இட்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கெல்லாம் அந்த செல்வத்தை பகிர்ந்தளித்து வந்தார். என்னதான் திருமங்கையாழ்வார் இந்த செயலை தொடர்ந்து செய்து வந்தாலும் அவருடைய மனதிலே எப்பொழுதும் திருமாலினுடைய எண்ணமும் திருமாலுடைய மந்திரமான எட்டெழுத்து மந்திரத்தை ஜபித்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய பக்தர் தன்னுடைய அடியார் இவ்வாறு இருப்பதை இறைவன் ஏற்றுக்கொள்வாரா? அதன்படி இவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று திருமால் முடிவு செய்து எப்பொழுதும் பரிகாலன், அதாவது பரிகாலன் என்று இந்த இடத்தில் சொல்வது திருமங்கையாழ்வார். பரிகாலனாக இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார் அந்த வழியிலே வரக்கூடியவர்களை எல்லாம் மிரட்டி அவர்களிடம் செல்வத்தை பறித்து கொண்டிருந்தார். அன்றைய தினத்தில் இறைவன் தன் திருவிளையாடலை புரிய எண்ணுகின்றார். அதன்படி அன்றைய தினம் யாருமே அந்த வழியாக வரவில்லை. இப்படி யாருமே அந்த வழியாக வராமல் இருப்பதால் அவருக்கு அவர்களிடம் அவர்களை மிரட்டி பறிப்பதற்கு எந்த பொருளும் இல்லை, தன்னிடம் கைப்பொருளும் ஏதும் இல்லாமல் கடும் ஜினத்தோடு காத்து கொண்டிருந்தார் திருமங்கையாழ்வார். அப்பொழுது இறைவன் ஒரு அழகான குதிரையில் ஒரு இளைஞனாக அமர்ந்து கொண்டு, அதுவும் மனக்கோலத்திலே கழுத்து கை என அனைத்திலும் நகைகளை அணிந்து கொண்டு அப்படியே அந்த குதிரை மீது அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். இவ்வளவு நேரம் பசியோடு காத்து கொண்டிருந்தவருக்கு ஒரு மிகப்பெரிய இரை கிட்டியது போல திருமங்கையாழ்வார் மகிழ்கின்றார். அவர் வரக்கூடிய அந்த தோற்றத்தை பார்க்கும் பொழுது தேவலோகத்திலிருந்து கூடிய ஒரு தேவ தூதனே வருவது போல இவர் கண்ணுக்கு தெரிகிறது. உடனே அவருடைய குதிரையை பற்றி இழுத்து தன் கைகளால் இழுத்து இவர் அருகே கொண்டு வருகிறார். திருமங்கையாழ்வார் கொண்டு வந்து அவரை மிரட்டுகிறார். யார் நீ, எங்கிருந்து வருகிறாய், அப்படியெல்லாம் மிரட்டிவிட்டு அவரை உற்று நோக்கி அவர் இருக்கக்கூடிய அணிகலனை பறிக்கலாம் என்று போகும் பொழுதுதான் தெரிகிறது அவருடைய நெற்றியில் திருநீர் அணிந்திருக்கின்றார். மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை எடுத்துரைக்கிறார். திருமாலாக வந்திருக்கக்கூடிய அந்த இளைஞனுடைய நெற்றியிலே திருநீர் அணிந்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு திருமண் அணிந்த தழும்பும் இருக்கிறது என்று கூறுகிறார். இதிலிருந்து சைவத்தையும் வைணவத்தையும் பிரிக்கக்கூடாது என்ற கோட்பாடை தண்டபாணி சுவாமிகள் அறிவுறுத்துகிறார். இந்த காட்சியை கண்டவுடன் திருமங்கையாழ்வாருக்கு அந்த இளைஞனிடமிருந்து ஒரு அன்பு, தன்னால் அவரிடமிருந்து மனதிலிருந்து ஒரு அன்பு பொங்கியது. உடனே என்ன சொல்கிறார்? கவலைப்படாதே, பயப்படாதே, உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னவுடன் அந்த இளைஞன் சொல்கிறான், ஐயா, நான் மணம் செய்து கொள்வதற்காக, திருமணம் செய்து கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வாழ்வின் தொடக்கத்துக்காக சென்று கொண்டிருப்பனை, இப்படி எதுவும் செய்து விடாதீர்கள் என்று கெஞ்சுகிறான். இதை சுவாமிகள் எப்படி வர்ணிக்கிறார் என்றால், இந்த திருமங்கையாழ்வார் சொன்னதுக்கெல்லாம் இந்த துணை போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞன் யார்? திருமால். அதுவும் எப்படிப்பட்டவர்? நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை வயிற்றை கிழித்து கொன்ற அந்த கொடூரமான அந்த அவதாரம் செய்து இப்படியெல்லாம் காத்தக்கூடிய திருமால் இன்னைக்கு எப்படி இருக்கிறாரா? பயந்து போய் கையெல்லாம் நடுங்கி குதிரையோட கடிவாளத்தை பிடிச்சிட்டு அவன் இழுக்கிற பக்கமெல்லாம் பேசாம வாயில கை வச்சு பொத்திட்டு அப்படியே பின்னாடி போயிட்டு அந்த காட்சியை பார்த்தவுடன் தண்டபாணி சுவாமிகள் அந்த காட்சியை எப்படி வர்ணிக்கிறார் என்றால், இவ்வளவு சிறப்புகள் பெற்றிருந்தும் கூட இறைவன் என்ன செய்கிறார்? தன்னுடைய அடியாருக்காக இறைவன் எந்த அளவுக்கும் கூட இறங்கி வருவார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம் என்று சொல்கிறார். அப்படியே இந்த இறைவன் அஞ்சி செல்லக்கூடிய காட்சியை மேலுலகத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்து வியந்து போயிட்டாங்களாம். திருமாலா இப்படி போயிட்டு இருக்காரு, அதுவும் எப்பேற்பட்ட அவதாரம் எடுத்தவர், நரசிம்ம அவதாரம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த நரசிம்ம அவதாரத்துக்கும் கூட ஒரு சிறப்பு இருக்கு. இறைவனை எப்படி நம்ம தேடணும் அப்படிங்கிறது. அதாவது ஆதிசங்கரருடைய சீடராக விளங்கியவர் பத்மபாதர் என்பவர். இந்த பத்மபாதருக்கு ஒரு ஆசை என்னன்னா, நரசிம்ம அவதாரத்திலேயே இறைவனை காண வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த ஆசைக்காக அவர் என்ன பண்றாரு, ஒரு கடும் தவம் செய்யறதுக்காக காட்டுல போய் தவம் செஞ்சுட்டு இருக்கிறார் கண்ணை மூடி. இப்படி ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, பல நாள் ஆகிப்போச்சு. அப்போ அங்கே அந்த விறகெல்லாம் பொறுக்கிட்டு இருக்கிற அந்த சுள்ளியில எடுத்துட்டு இருக்கிறார் ஒருத்தர். அந்த காட்டில் வேலை செய்கிற ஒருத்தர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாரு, சாமி நீங்கள் யாருன்னு தெரியலைங்க சாமி, நானும் பார்க்குறேன் ரொம்ப நாளாக இங்கே கண்ணை மூடி தவம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உணவு கூட எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி செய்யும்னு நினைக்கிறேங்க சாமி, உங்களுக்கு என்னங்க சாமி வேணும்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, பத்மபாதர் சொல்கிறாரு, ஐயா உன்னாலெல்லாம் இதை செய்ய முடியாது, இதற்கு இன்னும் கடும் தவம் செய்ய வேண்டும், இன்னும் பல நாட்கள் எத்தனை வருடங்கள் ஆனாலும் இந்த காட்சியை காணணும்னா நான் தவம் செய்யணும், அப்பேற்பட்ட தவம் செய்து ஒருவரை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். சாமி எனக்கு நிறைய பேர் இந்த காட்டுக்குள்ளே பார்க்குறேன், நீங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அடையாளம் தெரிஞ்சால் சொல்கிறேன் அப்படின்னு உடனே, சரி விடமாட்டான் போல இருக்குன்ட்டு அவருமே சொல்கிறாரு, அதாவது பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உடல், மிருகத்தினுடைய தலை, கடும் கோபம், கண்களிலே கோபம் கொப்பளிக்க காட்சியளிக்கக்கூடிய நரசிம்ம அவதாரமாக விளங்கக்கூடிய பெருமாளை பார்க்கணும், திருமாலை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன். அந்த தலை பார்த்தீங்கன்னா சிங்க முகமா இருக்கும், உடல் மனித உடம்பா இருக்கும். இந்த காட்சியை நீ பார்த்துருக்கியான்னு கேட்டார். இவ்வளவுதானுங்க சாமி, இதுக்காக நீங்க கேட்குறீங்க, இதோ நான் போய் தேடி பார்க்குறேன், காட்டுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு போறார். பத்மபாதர் அப்படியே சிரிக்கிறார். இவ்வளவு கடும் தவம் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கே காட்சி கொடுக்கல, தேடுறேன்னு போறானேன்னு சொல்லி சிரிக்கும் பொழுது ஒரு சில வினாடிகள் கூட இருக்காது, வரும் பொழுது நரசிம்மரை அங்க இருக்கக்கூடிய கொடிகள், செடி கொடி இருக்கும், அந்த கொடிகள்ல கட்டி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறார் அந்த விறகு சொல்லி பொறுக்கிறது. பார்த்தோம்னா பத்மபாதர் பயந்து போயிட்டார். அடே, எவ்வளவு பெரிய ஒரு காட்சி, எப்படிப்பட்ட இறைவன் அவரை கட்டி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறான்னு பயந்து போய் இவர் ஓடுறார். ஓடி போய் அப்படியே அவர் காலில் விழுந்து இறைவனுடைய பாதங்களில் விழுந்து பணிகிறாரு. அந்த விறகு பொறுக்கவனுக்கு அதெல்லாம் தெரியல. சாமி, நீங்க இவங்களைத்தானே கேட்டீங்க, இவரைத்தானே கேட்டீங்க, போன இங்கே பிடிச்சி இங்கே சுத்திட்டு இருந்தாப்புல பிடிச்சி கட்டி இழுத்துட்டு வந்துட்டு இல்லை அப்படின்னாரு. பத்மபாதருக்கு ஒரே ஆச்சரியம். இத்தனை காலமாக தவம் செஞ்சிருக்கிற எங்கண்ணுக்கு தெரியல, நீ ஒரு விறகு பொறுக்கிறவ யாருன்னே தெரியாது, இவருடைய அவதார நோக்கம் கூட உனக்கு தெரியாது, உங்க கையில சிக்கிட்டார் ஐயா இவர் அப்படின்னாரு. அப்ப இறைவன் கிட்டே அவர் கேட்கிறாரு, இறைவனே இது என்னப்பா திருவிளையாடன்னு கேட்கிறப்ப சொன்னாரு, நீ என்னை காண வேண்டும், ஒரு இறைவனாக உன்னுடைய தவத்திலே ஒரு சுயநலம் இருந்தது, என்கிட்ட வேண்டணும் தான் நீ என்னை கூப்பிட்ட, ஆனால் இந்த விறகு சொல்லி பொறுக்கவனுக்கு சுயநலம் எதுவும் இல்லை, உனக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பக்குவம் தான் இருந்தது. அதனால இறைவனை நம்ம அடைய வேண்டும் என்றால், இறைவனிடத்திலே வேண்ட வேண்டும் என்றால் சுயநலம் இருக்கக்கூடாது. அந்த சுயநலம் இருந்ததுன்னா இறைவன் நம்ம கிட்ட வரமாட்டார். சுயநலம் இல்லாதவர்கள் மட்டும்தான் இறைவன் வருவார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதை சொல்லும் பொழுது வண்ணச்சர்மம் தண்டபாணி சுவாமிகள் ஒரு இடத்துல சொல்றாரு, இதே போல திருவல்லிக்கேணியில் சுவாமிகள் உறங்கி கொண்டிருந்தாராமா. அந்த நாள்ல கனவுல திருமால் வந்து என் மீது ஒரு பாட்டு எழுதுவோன்னு கேட்டாராம். உடனே சுவாமிகள் ஒரு பாடலை எழுதினார். அப்ப அந்த இடத்துல சொல்றாரு, கனவுல மட்டும் என்கிட்ட காட்சி கொடுக்குறீல்ல, என்கிட்ட ஒரு நாளாவது நேரில் காட்சி கொடுத்துருக்கியா? என்கிட்ட நேரில் காட்சி கொடுத்திருந்தா இவங்கெல்லாம் இன்னைக்கு என்னை போற்றக்கூடிய அளவுக்கு நான் உன்னை வந்து என்னிடமும் காட்சி கொடுத்தான்னு சொல்லியிருக்கலாமே. என் கனவில் வந்து என்னை பாடச் சொல்லுவன் என் நேரில் வரமாட்டேங்கிற, ஆனா மற்றவங்க எல்லாத்துக்கும் கண்ணில் நேரில் போயிருக்கிறியேன்னு சொல்லி இதை உதாரணமாக சொல்கின்றார். ஏனென்றால் இறைவனை இறைவனாக தேடும் பொழுது நம் கண்ணுக்கு தெரிய மாட்டார் அப்படிங்கிறக்காக சொல்லுவாங்க. அப்படி இப்போ அந்த குதிரை மீது வந்து அவர் கைவச சிக்கியாச்சு அந்த திருமால். அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் தூரம் போன பிறகு அவர் பார்க்குறாரு, பயப்படாத, நான் உன் கூடையே வர்றேன், உன்னுடைய திருமணம் செய்யக்கூடிய இடத்துக்கே உன்னை கூட்டிட்டு போய் நான் விட்டுறேன். ஏன் அப்படின்னா நான் ஏன் கூட வரணும் அப்படிங்கிறதுக்கு சொல்றாரு, நான் என்னை விட ஒரு பெரிய கல்வன் இல்லை, என்னை விட ஒரு முரடன் இல்லை. அப்படி இருக்கும்போது நானும் கூட வந்தேன்னா மற்ற யாரும் உன்னை எந்த தொந்தரவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் எனக்கு நீ என்ன செய்யணும், உன்னுடைய அணிகலன்களை எல்லாம் கழட்டி கொடுத்துடணுங்கிறார். உடனே திருமால், அதாவது அந்த இளைஞன், நீங்களே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே எடுத்துக்கங்கிட்டார். அவர் உடனே என்ன பண்றாரு, கைகள் இருக்கிறத எடுத்துட்டாரு, கழுத்தில் இருந்த அணிகள் எல்லாம் எடுத்துட்டாரு. இறுதியாக காலில் பார்க்கிறார், ஒரு சிலம்பு தண்டை இருக்கு இல்லையா, தண்டை ஆண்கள் அணிவாங்க, ஒரு தண்டை அணிஞ்சிருக்காரு. அதை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இவர் சொல்றாரு, அதை கழட்டி எடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாரு, வரமாட்டேங்குது. கையில் எடுத்து எடுத்து பார்த்தா வரமாட்டேங்குது. உடனே இவர் திருமங்கையாழ்வார் சொல்வார் அந்த இளைஞன் கிட்ட, அசையாம ஓவியம் போல சிலை போல நிற்கணும், சரியா, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தன்னுடைய பல்லால் கடிக்கின்றார். இந்த இடத்துல தான் என்னாச்சு, பல்லுல போய் இறைவனுடைய பாதத்தில் தன்னுடைய அந்த பல்லால் அதை கழட்டணும்னு அந்த தலையை தாழ் தலை என்பார்கள். அதாவது வணங்கும் போது, இறைவனை வணங்குவதற்கு முறையாக சொல்லும் போது தலையை தாழ், தாழ் என்றால் பாதத்தில் பணிந்து வணங்க வேண்டும். அப்படி அவர் போய் அந்த இடத்துல வச்சோன்னையே அவருக்கு அவருடைய வந்திருப்பவன் திருமால், நாம் இத்தனை காலம் தேடிக்கொண்டிருப்பவன், நாம் நமோ நாராயணா என்று மந்திரத்துக்குரியவன், இது எல்லாத்தையும் அவர் உணர்றாரு. உணர்ந்த உடனேயே அவருக்கு ஒரு ஞானம் வந்து விட்டது. இவன் நாராயணன் நாமத்தன் என்னக்கூடியவன் என்று அவர் உணர்ந்து அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் சொருகிறது. உடனே அந்த நேரமே நாராயணன் எப்படி காட்சி கொடுக்கிறாரு, கருடாழ்வார் மீது அமர்ந்து கொண்டு திருமகளோடு, மகாலட்சுமியோட திருமகளோடு காட்சி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லையா, சிவன், பிரம்மன், இந்திரன் என எல்லாரும் தோன்றி அவருக்கு காட்சி கொடுக்கும் பொழுது 5 ஆயுதங்களோடு 4 தோள்களோடு செங்கண் பொருந்திய அந்த திருமாலுடைய காட்சியை பார்த்தவுடன் அவர் கண்ணுல பார்த்த உடனேயே, நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு புகைப்படம் எடுத்துக்கணும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கைபேசி கொண்டு போறோம், எங்காவது போன உடனே உடனே ஒரு நினைவா உடனே நின்று ஒரு புகைப்படம் எடுத்தோம். ஏன் அப்படின்னா அந்த காட்சி நாளைக்கு நம்மளுக்கு நினைவில் இருக்காது இல்லையா, பார்க்கணும் இல்லையா அப்படின்னு. ஆனால் இவர் என்ன பண்ணாராம், இந்த காட்சி அவர் மனதிலே உடனே ஒரு புகைப்படம் போல பதிஞ்சிருச்சு. அந்த காட்சி அப்படியே மனதில் பதிச்சு வச்சுட்டாராமா. இனி காலத்துக்கும் அந்த காட்சி அழியாது, அவர் மனசுல அப்படியே போய் பதிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ இப்படி என்ன சொல்றாங்கன்னா, சைவ வைணவ சித்தாந்தங்கள் எல்லாம் வந்து சொல்லும் பொழுது இவர் தண்டபாணி சுவாமிகள் ஏதோ ஒரு இடத்துல அப்படியே சொல்லிட்டு வரும்போது சொல்றார், ஒவ்வொரு இடத்துலையுமே அரு சமயமும் ஒன்றுதான், சைவமும் வைணவமும் ஒன்றுதான், அதுல எந்த மாறுபாடுமே இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வலியுறுத்திட்டே வந்தவர் இந்த இடத்துல சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, வைணவ சமயத்தை ஒரு இமயமலைன்னு சொல்லிட்டு அந்த இமயமலையாக இருக்கக்கூடிய வைணவ சமயத்துல சிகரம் அப்படின்னு சொன்னா நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேரு?
12 பேர் ஆழ்வார்கள். அதுல 2 பேர் தான் வைணவ சமயத்தில் ஒரு மலை மீது இருக்கக்கூடிய சிகரம் போன்றவர்கள் அப்படிங்கிறார். யாரார? நம்மாழ்வாரையும் திருமங்கை ஆழ்வாரையும். அப்ப திருமங்கை ஆழ்வாருக்கு இறைவன் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை கொடுத்திருக்கார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் இப்படி இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தவர், இத்தனை நாளா திருடுதல் தான் தன்னுடைய தொழில், அதில் எந்த தவறுமே இல்லைன்னு உணர்ந்து வந்தவர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு? அந்த ஞானம் கிடைத்தவுடன் இத்தனை நாள் நம்ம செய்தது எல்லாம் போச்சு. அதாவது இருளா இருக்குது, அப்படியே சூரியன் தோன்ற தோன்ற கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு மறைஞ்சு திடீர்னு ஒரு ஒளி வெள்ளம் வந்தவொடனே இத்தனை நாள் இருந்து இருள் ஒளிஞ்சு போச்சு இல்லையா? அது மாதிரி தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த அறியாமை இருளெல்லாம் போய் இறைவனை தன்னுடைய செந்தமிழ் பாசுரங்களால் பாடத் தொடங்கினார். அது ரொம்ப முக்கியம். செந்தமிழ் பாசுரங்களால் அவர் பாடுறாரு. அந்த பாட்டுல இவருடைய சிறப்பு, அவர் பாடிய அந்த சிறப்புக்காக இவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. என்னன்னா நாட்கவிராச நம்பின்னு ஒரு பட்டம். நாட்கவின்னு என்னன்னா ஆசுகவி, சித்திரகவி, மதுரகவி, வித்தாரக்கவின்னு சொல்லுவாங்க. இந்த கவியில 4 விதமா பாட்டு எழுதுவாங்க. இந்த நாலுலையும் சிறப்பு பொருந்தியவராக வந்தார். இத்தனை நாள் ஞானம் இல்லாதவருக்கு இறைவன் பாதத்திலே அவர் தாழ் தலை பட்டவுடன் இந்த ஞானத்தை அடைந்த அவர் மேலும் எண்ணற்ற பாடல்களையும் பாசுரங்களையெல்லாம் பாடினார். இது போக அவர் சைவ சமயமாக விளங்கிய, சைவ சமயத்தில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருந்த திருஞான சம்பந்தரோடும் இவர் நட்பு கொண்டிருந்தார் என்று ஒரு தரப்பினரும், இல்லை அவர் வாதம் செய்தார், அந்த வாதத்தில் இவர் வென்றார் அப்படின்னு ஒரு தரப்பினரும் சொன்னாங்க. அந்த வாதம் என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வழிபாடில் காண்போமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.